கருணை கணபதி திருக்காட்சி. அல்லல் போகும், வல்வினை போகும், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போகும், போகா துயரம் போகும், நல்ல குணம் அதிகம் ஆகும், அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதக்கால். அருணை கோபுரத்து கணபதி திருவடிகள் போற்றி போற்றி. சிவகங்கை தீர்த்த கணபதிக்கு அரோகரா.
அரோகரா.
எம்பிரான் சம்பந்த விநாயகருக்கு அரோகரா.
நமச்சிவாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதி சிவனின் அதோ முகம் வேல்முகம், ஜோதி சிவம் ஆறுமுகம் சோரிடும் நீதி நந்தி திருவண்ணாமலையில் கோன் அண்ணாமலை சுந்தரம் நாவில் அருளும் பாநலம். எம்பிரான் கம்பத்திளையனார்க்கு அரோகரா. முருகாவென்றால் உருகா மூகைக்கும் வாழ்வே, மருள் பிறவி நோய் தீர் மருந்தே, குருவாய் வருவான் கார்த்திகை தேர் அண்ணாமலையில் அருமை அருள் கண்காணும் வாய்ப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மற்று இணையில்லா மலை திரண்டன்ன தின்தோள் உடையே அண்ணாமலையே, கிற்று எமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொள்ளோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோ, செற்றமை தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்து உமை ஏத்தும் பணியடியோ. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் யாமடியோம் செய்வினை வந்து எமை தீண்டப் பெறா திருநீலகண்டம். கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் மாலயன் என இவர்கள் ஒல்லாண்மை கொளற்கோடி உயர்ந்தும் ஆழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. அண்ணாமலைக்கு அரோகரா. விங்கு விளை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலொடு நீள்கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகரல் உளான் திரு அண்ணாமலையானே மாகரலிலும் உளான். கொங்கு விரி கொன்றையொடு கங்கை வளர் திங்களடி செஞ்சடையினான் செங்கண் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீருமுடனே.
அண்ணாமலையானே. அண்ணாமலை நினைக்க புத்தி தரும் மலை. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் நினைத்தால் வினைகள் வழுவா வண்ணம் வருமே. வெள்ளி தேரில் அழகாக திருவோலக்கம் செய்யும் உண்ணாமுலைத்தாயே, தங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி உண்ணாமுலைத்தாய் எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி உண்ணாமுலைத்தாய் ஆவது அறிந்தனமே. செம்மை வெண்ணீற்று ஒருமையினார் இரண்டு பிறப்பின் சிறப்பினார் மும்மை தழலோம்பிய நெறியார் நான்கு வேதம் உரைப்பயின்றார் தம்மை ஐந்து புலனும் பின் செல்லும் தகையார் அறுதொழிலின் மெய்மை ஒழுக்கம் ஏழுலகம் போற்றும் மறையோர் விளங்கும் பதியில் அவதாரம் செய்த சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.